வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மூலம் நட்சத்திர நண்பர்களுக்கான 2025 இந்த ஜூன் மாதத்திற்கான ஒரு அற்புதமான பலனை இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாக மூலம் நட்சத்திர நண்பர்களுக்கான சிறப்பு பதிவாக நாம் பார்க்கிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் இந்த பதிவு இந்த மாதத்திற்கான பலன்கள் எப்படி இருக்குது, கிரகநிலை என்ன, குடும்பம், நிதிநிலை, மாணவர்களுக்கு பெண்களுக்கான பலன், தொழில் வியாபாரம், நம்ம செய்ய வேண்டிய வழிபாடு என்ன, பரிகாரங்கிறத சுருக்கமாக தெளிவாக பார்க்குறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை ஆதரிக்கும் விதமாக அப்படியே பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதத்திற்கான கிரகநிலைன்னு முதல்ல பார்க்கும்போது மூன்றாம் வீட்டில் ராகு பகவான் இருக்கார். அடுத்து ஐந்தாம் வீட்டில் சுக்கிர பகவானும், ஏழாம் வீட்டில் குரு பகவான் இருக்கார். ஒன்பதாம் வீட்டில் கேது பகவான் இருக்கக்கூடிய முக்கியமான கிரகநிலைகள் மூலம் நட்சத்திரத்திற்கு இந்த மாதம் இருக்குது. அடுத்ததான் சூரிய பகவான் மிதுனத்துக்குள் வரக்கூடிய இந்த நேரம், ஏற்கனவே குரு பகவான் புதன் பகவானும் இங்கே இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு மூன்று கிரக கூட்டணி அப்படிங்கிறது மூல நட்சத்திரத்திற்கு அற்புதமாக வேலை செய்யும். கேது பகவான் சிம்மத்தில் இருக்கார், ராகு பகவான் கும்பத்திலையும் சனி பகவான் மீனத்திலும் இருக்கக்கூடிய இந்த நேரம் மூல நட்சத்திரத்திற்கு எப்படி இருக்கும்? மூல நட்சத்திரம் எதையுமே தெளிவாக ஆராய்ச்சி பண்ணி தன்னோட இலக்குகளை வெச்சகுறி தப்பாமல் வெற்றி அடையுதோ வெற்றி அடையலையோ அதெல்லாம் இல்லை, ஆனால் நம்முடைய இலக்கு வந்து சரியாக இருக்கா, அதில் வரக்கூடிய ப்ளஸ்ஸு மைனஸ் எல்லாம் கவலைப்படாமல் நாம் நேர்மையாக போகணும், ஃபோக்கஸ்டாக இருக்கணும் அப்படிங்கிறத திட்டமிட்டு செய்வதில் வல்லவர்கள்னு சொல்லலாம் மூல நட்சத்திர நண்பர்களை. அதற்கு சாட்சின்னு பார்த்தா உங்களுடைய கடின உழைப்பு. உடம்பு சரியில்லைன்னா கூட ஒரு கடையில் நிற்காது இந்த மூல நட்சத்திரம், ஒரு கடையில் உட்காரும் வைக்க முடியாது, வெளிக்காட்டிக்கவும் மாட்டாங்க. அவங்களா சொல்லணும், ஆமாம் எனக்கு உடம்பு சரியில்லை, இன்றைக்கி நான் கொஞ்சம் டயர்டாக இருக்கேன், படுத்து ரெஸ்ட் எடுக்கிறேன், கொஞ்சம் ஓய்வு தேவை, இதையெல்லாம் அவங்கள சொல்லணும். ஆனால் அடுத்தவங்க வந்து தெரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா மூல நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த முகத்தை பாருங்கள், சந்தோஷமாக இருக்காங்களா வருத்தமாக இருக்கிறாங்களான்னு கண்டுபிடிக்க முடியாது. எல்லா நேரத்துலையும் மேக்சிமம் ஒரே மாதிரியான அந்த முக பாவனையை கொடுக்கக்கூடிய தனித்துவமான செயலுக்கு பெயர் போன ஒரு நட்சத்திரம்னு பார்த்தா, ஒரு அற்புதமான நட்சத்திரம்னு பார்த்தா மூல நட்சத்திரம். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் கேது பகவான், மூன்றாம் வீட்டில் ராகு பகவான் இருக்காங்க. அதே நேரம் அஞ்சாம் வீட்டில் சுக்கிர பகவான் இருக்கார். இந்த அற்புதமான அமைப்பு உங்கள் ராசி மற்றும் உங்கள் நட்சத்திரத்திற்கு வந்து நீங்கள் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் என்ன நடக்கும் அப்படின்னா, மனசு, குடும்பம், உங்கள் நலம் விரும்பிகள் சந்தோஷப்படும் அளவுக்கு உங்கள் நேரங்காலம் மாறுறதுக்கு தயாராகிடுச்சு. நிறைய பேர்த்துக்கு மாறிட்டு இருக்கு. ஒரு சில நண்பர்களுக்கு அது மாறியும் இருக்குது. அது நம்ம நிறையா நம்ம கமெண்ட் செக்ஷனில் பார்க்குறோம். நீங்கள் நிறையா தகவல் சொல்கிறீங்க, நேரில் பார்க்கும்போது எல்லாம் நம்ம நிறையா வந்து கன்சல்ட் பண்ணுறோம்.
அது வந்து வீடாக இருக்கலாம், இடமா இருக்கலாம், தோட்டம், பைக்கு, காரு, எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஒரு பர்ச்சேஸ் அப்படிங்கிறது இங்கே நடக்கும், நடந்தே தீரணும். இந்த நேரம் உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருந்தால் மேலே சொன்ன எல்லாத்தையும் வாங்கலாம். ஒரு பைக் வாங்கலாம், கார் வாங்கலாம், வீடு கட்டுறதுக்கு இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம். இப்படி எல்லாத்தையும் வாங்கக்கூடிய அந்த அமைப்பு அப்படிங்கிறது மூல நட்சத்திரத்திற்கு உருவாக்கியிருக்கு. கொடுக்குற தெய்வம் கூரையை பிச்சுட்டு கொடுக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நேரம் தான் இப்போ மூல நட்சத்திர நண்பர்களுக்கு கிரியேட் ஆகிருக்கு. மூல நட்சத்திரத்திற்கு வாழ்க்கையில் எதில் பெரிய முன்னேற்றம் இனிமேல் நடக்கும் அப்படின்னா, குடும்பத்தில் தம்பதிகளுக்குள் இருந்த அந்த பிரிவினை, சண்டை, ஒரு மன சஞ்சலம், எப்பவுமே வீட்டுக்கு போனால் ஒரு நிம்மதி இல்லை, இதெல்லாம் மாறி கணவன் மனைவிக்கிடையே ஒரு புரிதல் அப்படிங்கிறது இனிமேல் நல்லாயிருக்கும். மூலம் நட்சத்திர மாணவர்களுக்கு உயர்கல்வியில் நல்ல செய்திகள். இல்லைங்க, இந்த வருஷம் நான் வந்து எழுதின எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டேன், பரவாயில்ல, நம்ம இப்போ எழுதக்கூடிய எக்ஸாமில் அதை விட சிறப்பாக நம்ம பாஸ் ஆக போகிறோம். மற்ற மாணவர்கள் போல் நீங்களும் அவங்க கூடவே ஒரு நல்ல காலேஜு, நல்ல தேர்ச்சியோட நல்ல படிப்பு, அதுலேயுமே வந்து நீங்கள் செலக்ட் பண்ணக்கூடிய படிப்பு பார்த்தீங்கன்னா இந்த மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், ஐடி, எலக்ட்ரானிக்ஸு, மருத்துவ படிப்பு, இது எல்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா வாய்ப்புகள் வந்து சூப்பராக இருக்கும் மூல நட்சத்திர மாணவர்களுக்கு. இந்த துறையில் நீங்கள் எந்த துறையில் நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் எந்த துறையை செலக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மூல நட்சத்திர பெண்களுக்கு எப்படி இருக்குது? ஏழில் சுக்கிர பகவான் இப்போ இருக்கக்கூடிய நிலையில் மனதிற்கு இனிய செய்திகள் நடக்கும், வரும், சுபகாரியங்கள் நடக்கும். திருமணம் தள்ளி போயிட்டே இருந்துச்சுங்க, கடைசி வரைக்கும் வருது, ஆனால் கடைசியில் என்ன ஆகுது, செட் ஆகிறது இல்லை. இந்த மாதிரியான அந்த நிலை வந்து மாறி இனி வரும் காலங்களில் பார்த்திங்கன்னா அந்த திருமண பேச்சுக்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி நிறையா நம்ம செலக்ட் பண்ணி வச்ச வரன்கள்லேயே நல்ல வரன் அப்படிங்கிறது உங்களுக்கு தேர்வாகி திருமணம் அப்படிங்கிறது கூடிய விரைவில் ஒரு சுப நிகழ்ச்சியாக, குடும்பத்திற்கே மன மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சியாக இந்த காலங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுக்குங்க. அதே நேரம் படித்த படிப்புக்கு சகோதரிகளுக்கு ஒரு நல்ல வேலை வரும். அது வந்து அதிகபட்சம் அரசாங்கம் சார்ந்து வேலை வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குதுங்க. அடுத்ததான் மூலம் நட்சத்திர நண்பர்களுக்கு பொதுவாக வேலை வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான முன்னேற்றம் அப்படிங்கிறது எல்லாமே கண்ணுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும், ஒரு நம்பிக்கை பிறக்கும், நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கக்கூடிய அந்த எண்ணங்களை வந்து குரு பகவான் நமக்கு உருவாக்கி தராரு. இருக்கக்கூடிய அத்தனை கிரக நிலைகளும் மேக்சிமம் சப்போர்ட்டாக இருக்குது. நம்ம வந்து இந்த ஆரோக்கியம் சம்பந்தமாக தான் நம்மளை வந்து கவனிச்சுக்கணுமே தவிர வாய்ப்புகள், பிஸ்னஸ்ஸு, பணத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு நம்முடைய திறமை வெளிப்படுறது மட்டும் இல்லாமல் நமக்கான அந்த ஆர்வம் பிறக்கிறது மட்டும் இல்லாமல் அதற்கான நேரங்காலம் இப்போ தான் இருக்குது. இத்தனை நாள் இது எங்கே போச்சு இந்த ஆர்வம், சுறுசுறுப்பு அப்படிங்கிற மாதிரி இந்த வேலை வியாபாரத்தில் இருக்கும். மூல நட்சத்திர கலைஞர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கும்போது சினிமாத்துறை சார்ந்து இருக்கக்கூடிய நீங்கள் ஒரு பிராண்ட் மாடலாக இருக்கலாம், அல்லது நீங்கள் சினிமாவிலேயே வந்து நம்ம பேக்ரவுண்டில் எடிட் பண்ணக்கூடிய எடிட்டிங் ஒர்க் பண்ணலாம், அல்லது சவுண்ட் இன்ஜினியர்ஸ் இந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடிய சினிமா துறை நண்பர்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கும். நடிகராக இருக்கும் பட்சத்தில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அது ஒரு நல்ல நண்பர்கள் மூலமாக, ஒரு பெரிய விஐபி மூலமாக அந்த வாய்ப்புகள் உருவாகும். சினிமா துறையும் நல்ல லாபம், இந்த லாபத்தில் நல்ல தொழிலில் வெற்றி, உயர் மனிதர்களிடையே உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு, நட்பு இதெல்லாமே கிடைக்கும். மூல நட்சத்திர அரசியல்வாதி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் கட்சியில் ஒரு புதிய உரிய அந்தஸ்து அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் புது பார்ட்னர்ஸ் வந்து கிடைப்பாங்க உங்களுக்கு. பெரிய விவிஐபிகளுடைய நட்பு ஆதரவு கிடைக்கக்கூடிய காலம் அந்த காலம் இருக்கும். சுபகாரியத்தில் இருந்த தடைகள் விலகும். திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு கைகூடும். லாங் டிரைவ் நீங்கள் போகிற மாதிரி கட்சி சார்ந்தோ பிஸ்னஸ் சார்ந்தோ போகிற மாதிரி இருந்தால் ஒரு நம்பிக்கையான டிரைவரை கூட வச்சுட்டு நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள். லாங் டிரைவ் வந்து நீங்கள் செல்ஃப் டிரைவ் வந்து மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிக்கங்க. கவனமாக இல்லைன்னா சொத்து சம்மந்தமான விஷயத்தில் கோர்ட்டு கேஸ் அப்படின்னு சொல்லி போக வேண்டி வரலாம். ஸோ அது மட்டும் நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. பொதுவாக மூல நட்சத்திர நண்பர்கள் அனைவருமே சட்ட சிக்கலை தவிர்க்கிறதுக்கு இனி வரும் காலங்களில் வந்து பாருங்கள். அதே நேரம் மதிப்புமிக்க பொருள்கள், மதிப்புமிக்க உறவுகளை தொலைக்காமல் பார்த்துக்குங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மனச்சங்கடங்கள் உருவாகிறது, ஒரு நல்ல நட்பு, குடும்ப உறுப்பினர்கள், ஏதாவது ஒரு வகையில் நம்மளுக்கு வெரி வெரி இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உறவுகளை இழப்பதற்கு இந்த காலம் ஒரு காரணமாக இருக்கலாம். அதை நீங்கள் பார்த்துக்குங்க. ஆரோக்கியம் என்ன செய்யுங்க அப்படின்னா நம்ம அதில் தான் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுலேயும் குறிப்பாக பெற்றோர்கள் உடல் நலத்தில் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்களுக்கு ஏதாவது சின்னதாக ஒரு இஷ்யூ அப்படின்னா கூட நீங்கள் காலநிலை சார்ந்தோ அல்லது நாட்பட்ட நோய்களுக்கு மருந்து எடுத்துக்கிறாங்க அப்படின்னா உடனே அதை கவனித்து கேர் பண்ணி நீங்கள் வந்து சரி பண்ணி விட்டுறணும். இத்தனை நாள் எப்படியோ இருந்துச்சு பிஸ்னஸ்ஸு, ஆனால் நமக்கு இனிமேல் பயங்கர பிஸியாக இருக்க போகிறோம். இந்த நேரத்தில் அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா நீங்கள் உங்கள் இருக்கிற பிஸியில் நீங்கள் அவங்கள மறந்துடக்கூடாது. முன்னுரிமை கொடுத்து அப்பா அம்மாவுடைய உடல் நலத்தை ஆரோக்கியமாக பார்த்துட்டு அப்புறமா நீங்கள் பிஸ்னஸ் வந்து பாருங்கள். ஆரோக்கியம் முதல்ல முக்கியம். பணம் எப்போ வேணாலும் சம்பாரிச்சிக்கலாம், சரிங்களா? அதே நேரத்தில் பெற்றோருடன் ஒரு சின்ன கருத்து வேறுபாடு வரும். அதுக்கு நீங்கள் டென்ஷன் ஆகாமல் உங்கள் மனநிலையை நீங்கள் பார்த்துக்குங்க. பிஸ்னஸ் நல்லா இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஆரோக்கியம் நம்மளை கொஞ்சம் சிரமப்படுத்தி பார்க்கக்கூடிய காலம். வழிபாடு என்ன செய்யலாம் அப்படின்னா அனுதினமும் விநாயகர் பெருமான் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு நீங்கள் செய்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது காலை மாலை ஒரு முறையாவது நீங்கள் கந்த சஷ்டி கவசம் படிக்கக்கூடிய வாய்ப்பு, பாடக்கூடிய வாய்ப்பு கிடைச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அதைய தவறாமல் பண்ணிட்டு வாங்க. அது மிகப்பெரிய பரிகாரமாக மூல நட்சத்திர நண்பர்களுக்கு இருக்குங்க. நண்பர்களே, இந்த பதிவு மூல நட்சத்திர நண்பர்களுக்கு ஜூன் மாதத்திற்கான ஒரு பொது தகவலாக இருந்தாலுமே மேக்சிமம் இந்த நியரஸ்ட்டாக இருக்கும் பட்சத்தில் இருந்தாலும் ஒரு சுபகாரியங்கள் செய்கிறீங்க, முக்கியமான முடிவுகள் எடுக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய சுய ஜாதகத்தை, குடும்பத்தாரோட சுய ஜாதகத்தை அவசியம் நீங்கள் செக் பண்ணிவிட்டு எது வேணாலும் நீங்கள் செய்யலாம், தப்பு இல்லைங்க. நண்பர்களே, இந்த பதிவு நிச்சயமாக மூல நட்சத்திர நண்பர்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாகவும் ஒரு நம்பிக்கை அளிக்கும் விதமாகவும் ஒரு விழிப்புணர்வு பதிவாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. மூல நட்சத்திரத்தில் நீங்கள் எத்தனாவது பாதம் அப்படிங்கிறதையும் என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தாங்க வீடியோ பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்கிற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி எங்களுக்கு ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நம்ம மறுபடியும் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.